வெள்ளைப்பாகு அண்ட் தேங்காய் பால் சேர்த்து மணமாக தித்திக்கும் சுவையாக சக்கரை பொங்கல் இப்படி செஞ்சு பாருங்கள். அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். சாப்பிட சாப்பிட அவ்வளோ ஆசையாக இருக்குங்க. அவ்வளோ ஒரு மணமாக தனித்துவமான சுவையாக இருக்கும். இந்த பொங்கல் சூடு ஆறுனா கூட உங்களுக்கு நல்லா இலகுவாகவே சூப்பராக இருக்கும். கட்டியாலாம் ஆகாது. இந்த பக்குவத்தில் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த பொங்கல் ரெசிபியை யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக வரும் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா. சுவையான சக்கரை பொங்கல் பண்ணுறதுக்காக நான் கடையில் சக்கரை பொங்கலுக்குன்னே இந்த அரிசி கேட்டு வாங்கியிருந்தேன். பச்சரிசி தாங்க, பொங்கல் பச்சரிசின்னு சொல்லி கொடுத்தாங்க. அது வந்து இந்த டம்ளரில் கையில் வச்சுருக்கேன் இல்லைங்களா, இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்தேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 3/4 டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க, சிறுபருப்பு. அதுக்கப்புறம் அரிசி எடுத்த அதே டம்ளர்லேயே 1.75 கப்பு பொடிச்ச வெல்லம் எடுத்துக்கோங்க. அதுதான் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு, கூட குறையெல்லாம் இருக்காது, கரெக்டாக இருக்கும் இனிப்பு சுவை. அதே போல் இந்த அரிசியை கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க ஒரு 10 நிமிஷம். இந்த வெல்லம் வந்து நம்ம டைரெக்டாக சேர்க்காம கரைச்சி வடிகட்டி சேர்க்க போகிறோம். அதுக்காக நான் ஒரு பாத்திரத்தில் வெல்லத்தை சேர்த்துட்டு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். 1/4 டம்ளர் ஊற்றிக்கோங்க, நிறையா ஊற்றாதீங்க, இதுவே உங்களுக்கு அதிகமான மாதிரி ஆயிரும். வெல்லம் கரைஞ்சதும் அதிகமாக வரும் அதுவே உங்களுக்கு. இப்போ வந்து அதை அடுப்பில் வச்சுட்டு அதை கரைய வச்சுக்கலாம். பாகு பதம்லாம் தேவையில்லைங்க, கரைஞ்சால் போதும் வெல்லம். நான் வந்து பொங்கலுக்கு 7 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேங்க. அரிசி எடுத்த அதே டம்ளர்லேயே 7 டம்ளர் தண்ணி அடுப்பில் வச்சுருக்கேன். அதை வந்து கொதிக்கணும். இப்போ வந்து நான் கையில் ஒரு அளவு காட்டினேன் இல்லைங்களா, அந்த அளவுக்கு நான் தேங்காய் எடுத்து கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். அது வந்து அரைச்சி பால் எடுக்கணும் கெட்டியாக. இது வந்து 2 டேபிள் ஸ்பூன் பொடியாக பல்லு பல்லாக கட் பண்ண தேங்காய் வச்சுருக்கேங்க பொங்கலுக்காக. வெல்லம் கரைஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து சூடு ஆறட்டும். ஆறுனதும் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் அரைச்சிட்டேங்க. தேங்காய் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு இது போல் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது கரெக்டாக வந்து மெஷரிங் கப்பில் அரை கப்பு வந்துச்சு இந்த தேங்காய் பால். பாசிப்பருப்பு வறுத்துக்கணுங்க. நான் வந்து வெறுமனை தான் வறுக்கிறேன். 3/4 கப்பு பாசிப்பருப்பு. இது வந்து வெறுமனை அந்த வாசம் நல்லா வர வரைக்கும் வறுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, ஆனால் அந்த வாசம் நல்லா வரும் உங்களுக்கு வறுக்கும் போதே. நெய்யெல்லாம் எதுவும் சேர்க்கல, வெறுமனை தான் வறுக்கிறேன். தண்ணி வந்து கொதிச்சிருச்சுங்க. அரிசியிலேருந்து தண்ணியை வடிச்சிட்டு இதில் சேர்த்துருங்க. நான் வந்து எந்த டம்ளரில் அரிசி எடுத்தனோ அதே டம்ளரில் 7 டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அரிசி சேர்த்துட்டு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வறுத்த பாசிப்பருப்பும் கையோடு சேர்த்துருங்க. இது வந்து கொதிக்கணுங்க. கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, அப்பப்போ கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அதே போல் பொங்கல் பண்ணுறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். நேற்று வந்து நான் ஒரு சக்கரை பொங்கல் recipe video போஸ்ட் பண்ணியிருந்தேன். அந்த video லிங்க்கு நான் ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணுறேன், அவசியம் செக் பண்ணி பாருங்கள். அதோட ரெசிபியே வேறுங்க, டைரெக்டாக வெல்லம் சேர்த்து செய்யக்கூடியது. சிம்பிளான recipe, செக் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு உங்களுக்கு இதாக இருக்குது. இது வந்து இன்னும் வந்து நல்லா கெட்டியாக ஆகணும். ஏன்னா நம்ம வந்து வெல்லம் கரைச்சி தான் இதில் சேர்க்குறோம். அதனால் வந்து இது நல்லா கெட்டியானதும் நம்ம சேர்த்துக்கலாம். அரிசியும் வந்து முழுசு முழுசாக இருக்குங்க, நல்லா உடஞ்சி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கெட்டியாக இருக்குது. அதே மாதிரி அரிசியும் நல்லா உடஞ்சி வந்திருக்கு. இந்த பக்குவத்தில் தான் நம்ம வந்து வெல்லம் கரைசல் சேர்த்துக்கணும். வெல்லம் கரைசல் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து கால் டம்ளரில் தான் கரைச்சி எடுத்தோம். ஆனால் அது வந்து அதிகமாக வந்திருக்கு, என்னன்னே தெரியல. அந்த வெல்லம் கரைஞ்சதுனால அப்படி அதிகமாக தெரியுதான்னு தெரியல. நல்லா ஃபுல்லாக சேர்த்துட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு நல்லா அப்படியே தெறிக்குங்க, பட்டு பட்டுன்னு தெரிச்சுக்கிட்டே இருக்கும். பார்த்து பக்குவமாக செய்யுங்க, ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் வெல்லம் சேர்ப்பாங்க. அது வந்து இனிப்பு சுவையே ரொம்ப கம்மியாக இருக்கும். பொங்கலுக்கு வந்து இனிப்பு சுவை கம்மியாக இருந்தால் சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. கரெக்டாக இருக்கணும் இனிப்பு சுவை. இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்துருங்க. இப்போ வந்து இது இந்த அளவுக்கு இலகுவாக இருக்குது. இது வந்து நல்லா வந்து நமக்கு கெட்டி ஆகணும். ஏன்னா நம்ம இதில் தேங்காய் பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். கொஞ்சம் கெட்டியான வாட்டி தேங்காய் பால் சேர்த்தா நல்லாயிருக்கும், கரெக்டாக இருக்கும். கெட்டி ஆகட்டுங்க, ஒரு 2-3 நிமிஷம் விட்டிங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், கெட்டி ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து அரை கப்பு தேங்காய் பால் வந்துச்சுங்க. நல்லா கெட்டியாக நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் பொடியாக பல்லு பல்லாக கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட் ஆஃப் the people தேங்காய் பால் சேர்க்க மாட்டாங்க. ஆனால் இப்படி தேங்காய் பால் சேர்த்து செஞ்சு பாருங்கள், தனி சுவையாக மணமாக இருக்கும். தேங்காய் இன்கேஸ் உங்களுக்கு தேங்காய் பால் சேர்க்க வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா பரவாயில்ல, அரை கைப்பிடி தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பல்லும் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூனு தேங்காய் துருவல் சேர்க்கறது இல்லாமல். இப்போ சேர்த்துட்டு நல்லா ஒன்றா ஈவனாக கலந்துருங்க. தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப திக்காக விட்டுறாதீங்க. ரொம்ப திக்காயிடுச்சுன்னா சூடு ஆற ஆற புட்டு மாதிரி ஆகும், சாப்பிடவே முடியாது பொங்கல். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும் போதே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதில் வந்து நம்ம முந்திரி வறுத்து சேர்க்கணும். முந்திரி வறுக்கிறதுக்கு சின்னதாக ஒரு ஃப்ரை பேன் வச்சுக்கோங்க அடுப்பில். இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். எனக்கு வந்து பொங்கலுக்கு நான் எக்ஸ்ட்ரா எந்த நெய்யும் சேர்க்கல. இந்த நெய்யே எனக்கு நல்லா அவ்வளோ மணமாக சுவையாக இருந்துச்சுங்க. இப்போ இதில் வந்துட்டு ஒரு கைப்பிடி உடச்சி முந்திரி சேர்த்துட்டு நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணிக்கலாம். கருக விட்டுடாமல் பார்த்து பக்குவமாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. திராட்சை சேர்க்குறவங்களா இருந்தால் அதுவும் இது கூடவே சேர்த்து ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் எப்போவும் திராட்சைலாம் சேர்க்க மாட்டேங்க. இப்போ வந்து வறுத்த முந்திரியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இதுவே எனக்கு நல்லா நெய் வாசமாக அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஏன்னா இதுக்கு மேலே சேர்த்தா ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்குமோ என்னமோன்ட்டு நான் இதோடையே விட்டுட்டேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா போதுங்க. நம்மளோட சுவையான பக்குவமான சக்கரை பொங்கல் சூப்பராக தித்திக்கும் சுவையாக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோ சூப்பராக வரும், பக்குவமாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சுவையான சக்கரை பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இன் சுவையாக தித்திக்கும் இந்த சுவையான பொங்கலோட நம்ம பொங்கல் திருநாளை மகிழ்ச்சியாக செலிப்ரேட் பண்ணலாம். நம்ம ஃபாலோவர்ஸ் அண்ட் உலக தமிழர்கள் அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.